ஜேர்னி ஆஃப் லைஃப், வாழ்க்கை பயணம் என்ற குழுமத்தினூடாக ஒரு சகோதரர் கேள்வி கேட்டிருக்கிறார். கேள்வி என்னவென்றால், சில காரணங்களை முன்வைத்து நியூ இயர், அதாவது புத்தாண்டு வாழ்த்து சொல்லலாம் என்று சொல்கிறார். அன்புக்குரிய சகோதரர்களே, பொதுவாக நம்முடைய புத்தாண்டு வந்தால் கூட வாழ்த்து சொல்வதற்கென்ற ஒரு ஆதாரம் இல்லை. பொதுவாக நாங்கள் வாழ்த்து சொல்லிக் கொள்கிறோமே தவிர வாழ்த்து சொல்வதற்கென்று அல் குர்ஆன் சுன்னாவிலே நேரடியான எந்த ஒரு ஆதாரமும் இல்லை. எனவே இந்த நியூ இயர் கொண்டாடுவது என்பது அல்லது ஒரு நாளை கொண்டாட்டமாக ஆக்குவது என்பதற்கு மார்க்கத்திலே அனுமதி இல்லை. ஈது என்று சொன்னால் திரும்ப திரும்ப வரக்கூடிய மகிழ்ச்சியான நாள் என்று அர்த்தம். எனவே அந்த ஒரு நாளை திருநாளாக பெருநாளாக ஆக்குவதற்கு நமக்கு மார்க்க ரீதியாக அனுமதி இல்லை. மார்க்கத்தை பொறுத்தவரையிலே ஒரு நாளை குறிப்பிட்டு நமக்கு அதாவது ஒரு திருநாளாக பெருநாளாக ஆக்கப்பட்டிருப்பது இரண்டே இரண்டு நாட்கள் தான். ஒன்று ஹஜ்ஜு பெருநாள், அடுத்தது நோன்பு பெருநாள். இந்த இரண்டு நாட்களும் தான் நமக்கு அந்த விழாவுக்குரிய கொண்டாட்டத்துக்குரிய மகிழ்ச்சிக்கான மாறி மாறி ஒவ்வொரு வருடம் வரக்கூடிய நாட்களாக இருக்கிறது என்பதை முதலாவது நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே இதிலே யூத நசராக்களுடைய விடயத்திலே நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்ற பொழுது, லதத்தபிஉன்ன சனன மன் கான கபலக்கும், உங்களுக்கு முன்னால் உள்ளவர்களுடைய சுன்னத்துக்களை வழிமுறைகளை நீங்கள் சான் சானாக முழம் முழமாக பின்பற்றுவீர்கள் என்று சொன்னபோது அவர்கள் யூத நசாராக்களா என்று சஹாபாக்கள் கேட்டபோது, ஒமன்ஹும், வேறு யாரை நான் சொல்கிறேன், லவ் தஹலு ஜுஹ்ர தப்பின் லதஹல்துமூஹு, அவர்கள் உடும்பு பொந்தில் பூந்தாலும் நீங்களும் புகுந்து விடுவீர்கள் என்று எச்சரிக்கிறார்கள். எனவே அவர்களுடைய கலாச்சார ரீதியாக வரக்கூடிய விழாக்களை கொண்டாடுவதற்கு மார்க்கத்தில் நமக்கு அனுமதி இல்லை. எனவே இந்த மேற்படி ஹதீஸ் நமக்கு தெளிவாக சொல்கிறது, அவர்கள் கொண்டு வரக்கூடிய கலாச்சார ரீதியான விடயங்கள், மார்க்க ரீதியான விடயங்கள், இவைகளை நாங்கள் விழாக்களாக கொண்டாடுவதற்கு மார்க்கத்தில் அனுமதி இல்லை. இன்னும் சொல்ல போனால் இந்த ஜாஹிலியா காலத்திலே என்ன செய்வார்கள் என்றால், சில மாதங்களை அவசரமாக கொண்டு வருவதற்காக வேண்டி சில மாதங்களை குறைத்து சில மாதங்களை கூட்டி இப்படியான நிலையை அவர்கள் கொண்டு வருவார்கள். நம்முடைய மார்க்கத்தை பொறுத்தவரையிலே அதை மறுக்கிறது. மாதம் என்பது 12 மாதங்கள் தான். அதில் இருக்கக்கூடிய நாட்களை பொறுத்தவரையிலே ஒரு மாதத்துக்கு 30 நாள் அல்லது 29 நாட்கள் பூரணமாக வேண்டும். ஒன்று 30 பூரணமாக வேண்டும் அல்லது 29 நாட்கள் பூரணமாக வேண்டும் என்பதுதான் அல் ஹதீஸ் நமக்கு சொல்லக்கூடிய விடயங்களாக இருக்கிறது. மாதத்திலே 30 நாட்கள் இருக்கிறது என்று நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னபோது, 30 என்றால் என்ன என்று கேட்ட சஹாபாக்களுக்கு கைகளை விரித்து இதுதான் 30 என்று நபிகளார் கைகளை பொத்தி கைகளை விரித்து இரண்டு கைகளையும் பொத்தி விரித்து இப்படித்தான் 30 என்று விளங்கப்படுத்திய ஹதீசுகளை எல்லாம் நாங்கள் பார்க்கின்றோம். எனவே குர்ஆன் நமக்கு இந்த நாட்களை கூட்டுவது குறைப்பது போன்ற விடயங்களை குஃப்ரு என்று சொல்கிறது. உதாரணமாக 28 மாதம் முடிவது கிடையாது. இஸ்லாமிய மார்க்கம் 28 முடிவது இல்லை. ஆனால் நீங்கள் ஆங்கில கலண்டரை எடுத்துக்கொண்டால் அது 28 முடிவடையக்கூடிய நிலையை நீங்கள் பார்க்கலாம். அதே போன்று 30, நம்மளுடைய 29 பூர்த்தியாகும் அல்லது 30 பூர்த்தியாகும். ஆங்கில கலண்டரை பொறுத்தவரையில் 28 அந்த மாதம் முடிவடையக்கூடிய நிலையும் உண்டு, 31 முடிவடையக்கூடிய நிலையும் உண்டு. எனவே இது மார்க்கத்துக்கு முரணான ஒரு மாத கணிப்பீடு என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே இந்த அடிப்படையில் அந்த இயரை கொண்டாடுவதை நாங்கள் வாழ்த்துவது, அந்த வாழ்த்துக்கு பின்னால் நாங்கள் செல்வது நமக்கு மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்டது அல்ல. யார் என்ன சாக்கு போக்கு சொன்னாலும் குர்ஆன் சுன்னாவுக்கு அது எதிராகவே இருக்கிறது என்பதுதான் மிக தெளிவாக இருக்கிறது. இன்னும் சொல்ல போனால் அதிலே வரக்கூடிய இந்த கிறிஸ்மஸ்க்கும் வாழ்த்து சொல்கிறார்கள். கேட்டால் நாங்கள் மாற்று மதத்தவர்களோடு கலந்து வாழ்கிறோம், அவர்களுக்கு நாங்கள் வாழ்த்து சொல்ல வேண்டும் என்றெல்லாம் சொல்கிறார்கள். மாற்று மதத்தவர்களோடு நாங்கள் நட்புறவோடு நடந்து கொள்வது, அவர்களோடு நல்ல கொடுக்கல் வாங்கல் வைத்துக் கொள்வது, அவர்களுடைய சுகதுக்கங்களை கலந்து கொள்வது மார்க்கம் தடை செய்யவில்லை. அவர்களோடு நீங்கள் நல்ல முறையில் நடந்து கொள்வதும் நீதமாக நடந்து கொள்வதும் உங்கள் மீது குற்றமில்லை என்று குர்ஆன் நமக்கு தெளிவாக சொல்கிறது. முஷ்ரிக்கான அஸ்மா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களுடைய தாயார் மதீனாவுக்கு வந்தபோது நபிகளா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த பெண்ணோடு நீ சேர்ந்து நட என்று சொன்ன ஹதீஸ்களை ஆதாரபூர்வமாக நாம் பார்க்கிறோம். சிலி உம்மக், உன்னுடைய தாயோடு நீ சேர்ந்து நட என்று நபிகளார் சொல்கிறார்கள். எனவே இந்த அடிப்படையில் மாற்று மதத்தவர்கள் நம்முடைய உறவுகளாக இருப்பவர்களும் இருக்கிறார்கள், உறவு அல்லாதவர்களாகவும் இருக்கிறார்கள். எனவே அவர்களோடு நாங்கள் நல்ல முறையில் நடக்க வேண்டும், அவர்களிடத்தில் நல்ல பண்புகளை நாங்கள் காட்ட வேண்டும், அவர்களுக்கு நாங்கள் உபகாரம் செய்ய வேண்டும், நல்லதை செய்ய வேண்டும் என்பதிலே மாற்று கருத்தில்லை. ஆனால் அதே நேரம் அவருடைய கலாச்சார ரீதியாக வரக்கூடிய நம்முடைய மார்க்கத்துக்கு முரணான விடயங்களை நாங்கள் எடுத்து நடக்க முடியாது. உதாரணமாக பன்றி இறைச்சியை ஒருத்தர் வந்து நான் எங்களோட வீட்டை இன்றைக்கி பன்றி அறுத்தது, நாங்கள் உங்களுக்கு ஒரு கிலோ இறைச்சி என்று யாராவது தந்தால் நாங்கள் என்ன சொல்லுவோம்? நாங்கள் பன்றி சாப்பிட்றதில்லை, எங்களுக்கு கொண்டு வராதீங்க என்று சொல்லுவோம் இல்லையா? அதை விட கடினமானது தான் சிறுக்கான விடயங்கள். சிறுக்கான விடயங்களை பொறுத்தவரையில் அதை நமக்கு யாராவது தந்தால் நாங்கள் மறுக்க வேண்டும். ஒரு போத்தல் சாராயத்தை யாராவது வாங்கிட்டு வந்தால் ஒரு மாற்று மத சகோதரன் நாம் ஏற்றுக்கொள்வோமா? ஏற்றுக்கொள்ள மாட்டோம். அதுபோன்றுதான் மார்க்கத்துக்கு முரணான ஒரு விடயம் நம்மிடத்தில் சொல்லப்படுகின்ற பொழுதோ நாங்கள் அதை ஏற்றுக்கொள்ளக்கூடாது. ஏனென்றால் இப்போ கிறிஸ்மஸ் என்பது அல்லாஹ்வுக்கு மகன் பிறந்த நாள், அல்லாஹ்வுக்கு மகன் இருப்பதாக சொல்லுகின்ற ஒரு நாள், அல்லாஹ்வுக்கு மகன் பிறந்த பிதா சுதன் பிறந்திருக்கிறான், பிதாவுக்கு சுதன் பிறந்திருக்கிறான் என்று சொல்லக்கூடிய முக்கடவுள் கொள்கை, பிதா சுதன் பரிசுத்த ஆவியை அது உறுதிப்படுத்துகிறது. ஆனால் நம்முடைய மார்க்கம் ஒரு கடவுள் தான், ஒரு கடவுளை மட்டும்தான் வணங்க வேண்டும் என்று சொல்லக்கூடிய கொள்கை. அதற்கு மாற்றமாக ஒன்று வருகின்ற பொழுது அதற்கு நாங்கள் வார்த்தை சொல்ல முடியாது. லம் ஏலிது வலம் யூலத், அவன் பிறந்தவனும் அல்ல, அவனிலிருந்து யாரும் பிறந்தவர்களும் அல்ல, அவனுக்கு நிகராக எந்த ஒன்றும் இல்லை என்று அல்லாஹ் தெளிவாக சொல்கிறான்.
எந்த அளவு அல்லாஹ் கோபப்படுகிறான்னு சொன்னால், வலம் தக்குல்லஹு சாஹிபா, அவனுக்கு எந்த விதமான மனைவியும் கிடையாது. ஹலக்க குல்ல ஷை, அவன் தான் அனைத்தையும் படைத்தான் என்று சூரா அல் அன்ஆம் 101வது வசனத்திலே சொல்கிறான். மேலும் அல்லாஹு தாலா சொல்லுகின்ற பொழுது எந்த அளவு ஆத்திரம் அடைகிறான் என்று சொன்னால், இந்த அல்லாஹ்வுக்கு மகன் இருப்பதாக சொல்லுகின்ற வார்த்தையை கேட்டு வானங்கள் வெடித்து சிதற பார்க்கின்றன, பூமி அப்படி பிளந்து விட பார்க்கிறது, மலைகள் அப்படி சாய்ந்து விட பார்க்கிறது என்றெல்லாம் அல்லாஹு ரப்புல் ஆலமீன் சூரா அல் அன்பியா, சூரா மரியம் 95 88இலிருந்து 95வது வசனம் வரையும் கண்டிக்கிறான். அதேபோன்று சூரா அல் அன்பியா 26வது வசனம் இருந்து 27வது வசனம் வரையும் அல்லாஹ்வுக்கு பிள்ளை இருப்பதை சொல்வதாய் அல்லாஹ் கண்டிக்கிறான். வகாலு இத்தஹதர் ரஹ்மான் வலதா சுப்ஹானஹு, அவர்கள் அல்லாஹ்வுக்கு மகன் இருப்பதாக சொல்கிறார்கள். அல்லாஹ் தூய்மையானவன், மலக்குகளை அல்லாஹ்வுடைய மகன் என்று சொல்கிறார்கள் என்று, அல்லாஹ்வுடைய ஆண் பிள்ளைகள் என்று சொல்கிறார்கள் என்று அல்லாஹ் அதை மறுப்பதை நாங்கள் பார்க்கின்றோம். அதே போன்று அல்லாஹு தாலா ஜின்களுக்கு மத்தியில் தனக்கு இரத்த உறவு இருப்பதாக சொல்கிறார்கள் என்று சூரா சாஃபாத் 158இலிருந்து 159வது வசனம் அல்லாஹ் சொல்கின்ற பொழுது அதையும் அல்லாஹ் கண்டிக்கிறான். இவர்கள் நாளை மறுமையிலே கொண்டு வந்து நிறுத்தப்பட்டு இவர்கள் தண்டிக்கப்படுவார்கள் என்றும், சுபஹானல்லாஹி அம்மா யசிஃபூன், இவர்கள் வர்ணிக்கின்ற இந்த வர்ணிப்பை விட்டு அல்லாஹ் மிக தூய்மையானவன் என்றும் அல்லாஹ் சொல்கிறான். எனவே அல்லாஹ்வுக்கு மகன் இருப்பதாக சொல்வதை நாங்கள் வாழ்த்து சொல்வதோ அல்லது இந்த நியூ இயர் வாழ்த்து செல்வதோ நமக்கு அனுமதிக்கப்பட்டது அல்ல என்பதையும் நாங்கள் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். இது மார்க்கத்தோடு சம்பந்தப்படுகின்ற நம்முடைய மார்க்கம் இப்படித்தான் மாதங்கள் வருடங்கள் அமைய வேண்டும் என்று சொல்லியிருப்பதற்கு மாற்றமான ஒன்றுக்கு நாங்கள் வாழ்த்து சொல்வதற்கு மார்க்கத்தில் அனுமதி இல்லை. அல்லாஹ்வே மிக அறிந்தவனாக இருக்கிறான்.